ஹாய் கைஸ், நான் தான் உங்கள் Bala buddy. இன்றைக்கி நம்ம வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஹாய் கைஸ், நம்ம இன்றைக்கி ஒரு விழிப்புணர்வாக சொல்லலாம் அப்படின்ட்டு ஒரு தகவல் சொல்லலாம் அப்படின்றதுக்காக தான் இந்த வீடியோ. நம்ம சில பேர் வந்து கொசுவத்தி வீட்டில் காயில் அல்லது ஸ்டிக்கு அதெல்லாம் யூஸ் பண்ணுவோம். ஸோ அதை யூஸ் பண்ணும்போது ஒரு சேஃப்டியாகவும் யூஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்கிறதுக்காக தான் இந்த விழிப்புணர்வோடு சேஃப்டியும் சொல்லலாம் அப்படின்ட்டு. அது என்னென்னா, நம்ம நைட்டில் தூங்குகிறோம். தூங்கும்போது கொசுவத்தி அது காயில் ஏதோ பக்கத்தில் வச்சுக்கின்னு தூங்குவோம். ஸோ கொசு அதிகமாக இருக்குது அதெல்லாம் வந்து போட்டோம் அப்படின்னு தூங்குவோம். ஸோ அது நம்ம ஸ்டார்டிங்கில் தூங்கும்போது ஒன்றுமே தெரியாது. அது சப்போஸ் மிட் நைட் அந்த மாதிரி ஆகும்போது மூச்சு திணறல் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த புகை எல்லாமே வந்து என்ன ஆகும், வெளியே போகாது. ஸோ வெளியே போகிற மாதிரி ஜன்னலோ கதவோ திறந்துருந்தால் பிரச்சனை இல்லை. வெளியே போகாமல் உள்ளுக்குள்ளவே இருந்ததுன்னா அது நம்ம சுவாசிக்கும் போது நம்மளும் அது அந்த காற்றோட காற்றா அதுவும் உள்ளே நம்மளுக்குள்ளே போகும். ஸோ அப்போ போகும்போது மூச்சு திணறல் ஏற்படும். அதுக்கு தான் நம்ம ஒரு விழிப்புணர்வாக இதை சொல்லலாம் அப்படின்ட்டு. என்னடா இதெல்லாம் ஒரு கண்டென்ட்டா அப்படின்லாம் சொல்லுவாங்க, எவ்வளோ கண்டென்ட் இருக்கே அப்படின்ட்டு. இதை நான் கண்டென்ட்டாவோட நான் பார்க்கல, அட்லீஸ்ட் ஒரு சேஃப்டி அண்ட் ஒரு விழிப்புணர்வு. இந்த வீடியோ வந்து கம்பல்சரி எல்லோரும் பார்ப்பாங்க அப்படின்னு இல்லை, ஒரு 10 பேர் பார்த்தா கூட அட்லீஸ்ட் ஒரு 2 பேராவது மாற்ற முடியும். இதை பார்த்துட்டு அவர் நம்ம திருத்திக்கலாம் அப்படின்ற சொல்கிற அளவுக்கு வந்தால் எனக்கு போதும் அப்படின்னு தான் அந்த விழிப்புணர்வு வீடியோ போடுறேன். சம்டைம் அது தூங்கிட்டு இருக்கும்போது மிட் நைட்டில் மூச்சு திணறல் வந்து ஆள் இருந்தாங்க காப்பாற்றிட்டாங்க, ஆள் இல்லை அப்படின்னும் போது அது இன்னும் அதிகமாகிடும். இது நடந்த ரியாலிட்டி. சம்டைம் நம்ம ஃப்ரெண்ட்ஸ் எல்லாமே சொல்லுவாங்க, டேய் நைட்டு இது மாதிரி ஆயிடுச்சுடா அப்படின்ட்டு. நல்ல வேலை ஒய்ஃபு பசங்க எல்லாம் இருந்தாங்க, அதனால் எந்த பிரச்சனையும் இல்லாமல் பண்ணிட்டாங்க. அதோட இதோட கொசுத்தி காயிலோ பக்கத்துலேயே வைக்கக்கூடாது அப்படின்னு. அதுதான் உண்மை. ஏன்னா நம்ம வந்து தொலைவாக வச்சுட்டோன்னு வச்சுக்க எந்த பிரச்சனையும் கிடையாது. அதாவது தான் டிஸ்டன்ஸு தொலைவாக வச்சுருங்க அப்படின்ட்டு. இது நெக்ஸ்ட் டைமு யாரும் வந்து இது மாதிரி பண்ணக்கூடாது அப்படின்றதுக்காக தான் அவங்க என்ன பண்ணாங்க, தொலைவாக வச்சுட்டுன்னு வச்சிங்களேன் நம்மளுக்கு சேஃபாகவும் இருக்கும். மேக்ஸிமம் ஃபேனோ அல்லது ஓப்பன் ப்ளேஸாக இருக்கட்டும், அந்த மாதிரி வச்சு நீங்கள் தூங்குனீங்கன்னு வச்சுக்கிங்க இது நல்லா இருக்கும் அப்படின்றதுனால தான்.
ஸோ நீங்கள் வந்து ஃபேமிலியோடு தூங்குறீங்களோ இல்லை ஒரு சின்ன குடிசையோ அல்லது வேறு ஏதோ ஒரு ஸ்மால் இடத்துல, சின்ன இடத்துல நீங்கள் வந்து யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னா, ஸோ கேர்ஃபுல்லாக வைங்கன்ற, தயவுசெய்து வெளியே கூட வச்சிடுங்க. வெளியே வச்சுட்டு அந்த இது பண்ணுங்கள். ஸோ அந்த புகை வந்து நம்ம உள்ளுக்குள்ளே சுவாசிக்காமல் இருக்கிறதுக்காக தான் இந்த விழிப்புணர்வு சொல்கிறேன். சின்ன பெரிய பெரிய வீட்டிலலாம் வந்து பார்த்திங்கன்னா ஹால் பெருசாக இருக்கும் அதுன்னு சொல்லுவாங்க. மேக்ஸிமம் லிக்விட் யூஸ் பண்ணுவாங்க. ஸோ லிக்விட் யூஸ் பண்ண முடியாத இடத்துல இருக்கிறாங்க சில பேர் அப்படின்னா பக்கத்தில் வைக்க வேண்டாம். பக்கத்தில் வச்சிங்கன்னா தான் நம்மளுக்கு அந்த சுவாசிக்கும் போது அந்த புகையும் சேர்த்து சுவாசிப்போம். அது ஒரு கெமிக்கலானது. அதுக்காகத்தான் இந்த வீடியோ நாங்கள் போடுறேன். ஸோ தயவுசெய்து நீங்கள் வந்து ஒரு விழிப்புணர்வாக நினச்சி கொசுவத்தியோ அது ஸ்டிக்கோ எதை வச்சாலும் லாங்கில் வச்சு தூங்குங்க. ஸோ ஹெல்த்தும் நல்லா இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே, பாய். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம்.